கங்கனா ரணாவத் என்ற நடிகையும் அரசியலில் நடிகையுமாக இருக்கக்கூடிய நபர் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தியை மிகப்பெரிய அளவில் கொச்சைப்படுத்தியும் லால் பகதூர் சாஸ்திரியை மிகப்பெரிய அளவில் பெருமைப்படுத்தி பேசியிருப்பது தற்போது விவாதமாக மாறியிருக்கிறது. அவர் கூறும் பொழுது, இந்த நாட்டில் தேசப்பிதாக்கள் இல்லை, அனைவருமே மகன்கள். இங்கிருக்கக்கூடிய மகன்கள் அனைவரும் இந்திய தாய்நாட்டினுடைய ஆசீர்வாதத்தையும் பாரத மாதாவினுடைய ஆசீர்வாதத்தையும் அவர்கள் தன்னகத்தை கொண்டிருக்கிறார்கள் என்று. வணக்கம். வாயிருந்தால் என்ன வேண்டுமென்றாலும் பேசலாம், அல்லது தன்னுடைய பக்கம் அதிகாரம் இருந்தால் யாரை வேண்டுமானாலும் எப்படிப்பட்ட வார்த்தைகளாலும் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசலாம் என்று கங்கனா ரணாவத் என்ற நடிகையும் அரசியலில் நடிகையுமாக இருக்கக்கூடிய நபர் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தியை மிகப்பெரிய அளவில் கொச்சைப்படுத்தியும் லால் பகதூர் சாஸ்திரியை மிகப்பெரிய அளவில் பெருமைப்படுத்தி பேசியிருப்பது தற்போது விவாதமாக மாறியிருக்கிறது. அவர் கூறும் பொழுது, இந்த நாட்டில் தேசப்பிதாக்கள் இல்லை, அனைவருமே மகன்கள். இங்கிருக்கக்கூடிய மகன்கள் அனைவரும் இந்திய தாய்நாட்டினுடைய ஆசீர்வாதத்தையும் பாரத மாதாவினுடைய ஆசீர்வாதத்தையும் அவர்கள் தன்னகத்தை கொண்டிருக்கிறார்கள் என்று கங்கனா ரணாவத் கூறும்பொழுது அது மிகப்பெரிய அளவில் விவாதமாக வைரலாகி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எதிரான கண்டனங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது அதோடு மட்டும் நின்றுவிடாமல் கங்கனா ரணாவத் தன்னுடைய அடுத்த ட்வீட்டில் பிரதமர் நரேந்திர மோடியை புகழ்ந்து பேசி காந்திஜியினுடைய வழிகாட்டுதலில் அல்லது காந்திஜியினுடைய பாதையில் தூய்மையான ஒரு இந்தியாவை கொண்டு வருவதற்காக மோடி அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று மோடியை புகழ்ந்து பேசியிருக்கிறார் கங்கனா ரணாவத். இப்படி இவர் பேசும் பொழுது விவாதமாக மாறிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு விஷயங்களும். காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுப்ரியா ஸ்ரீநதை அப்படிங்கிறவங்க கங்கனா ரணாவத் வாயிருந்தால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், அவர்கள் இப்படி பேசிவிட்டு செல்வது மிகப்பெரிய அளவு விவாதங்களும் அல்லது கலவரங்கள் தூண்டும் விதமான பேச்சுக்களை அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது காந்திஜியை பார்த்து தேசப்பிதாக்கள் இல்லை என்றும் இங்கே மகன்கள் தான் இருக்கிறார்கள் என்றும் என்று கூறுவதற்கு இவர்களுக்கு யார் இவ்வளவு பெரிய தைரியத்தை அளித்திருக்கிறார்கள்? நரேந்திர மோடி அவர்கள் இதற்கு ஒப்புதல் அளித்து விட்டார்களா, அல்லது கங்கனா ரணாவத் போன்ற கோட்சேவை வழிபட்டுக் கொண்டு நடக்கக்கூடிய ஆட்களுக்கு எப்படி கட்சியில் இடம் அளித்திருக்கிறார்கள் என்கின்ற கேள்வியும் இதற்கு பின்னால் இருக்கிறது. மோடி எப்படி இவர்கள் அனைவரையும் மன்னிக்கப் போகிறார் என்கின்ற கேள்வியும் சுப்ரியா ஸ்ரீநதை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது கோட்சேவை ஆதரிப்பவர்கள்தான் காந்திஜியையும் அல்லது லால் பகதூர் சாஸ்திரியையும் மிகப்பெரிய அளவில் கம்பேர் செய்து பேசுவதும் காந்திஜியை கொச்சைப்படுத்துவதுமாக இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் பாஜகவில் பல பேர் கோட்சேவை சுதந்திர போராட்ட வீரர் என்றும் காந்திஜியை இழிவுபடுத்தி பேசக்கூடிய நபர்களும் இன்று வரையிலும் இருக்கிறார்கள். அதோடு மட்டும் நின்று விடாமல் தற்போது பாஜகவினுடைய பஞ்சாபினுடைய மூத்த தலைவரான மனோரஞ்சன் காலியா அப்படிங்கிற நபரும் கங்கனா ரணாவத்தை எதிர்த்து அல்லது அவருடைய ட்வீட்டிற்கு எதிர்த்து பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். பாஜகவினரே பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்களை கண்டனம் செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை நாம் உற்று பார்க்க வேண்டும். மனோரஞ்சன் காலியா கூறும் பொழுது அவரும் இதேதான், வாயிருந்தால் என்ன விவாதமான பேச்சுக்களும் இவர்கள் பேசிவிடலாம். கங்கனா ரணாவத் ஒரு நடிகை, அவர் இடைப்பட்ட நாளில் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இந்த சிறு நாட்களிலேயே விவாதம் எழுப்பக்கூடிய பல விவகாரங்களை கட்சியை சேதமடையக்கூடிய நிகழ்வுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது இவருடைய பேச்சுக்கள். அதனை இவர்கள் அடக்கி ஆள வேண்டும். இவர்கள் அரசியலுக்கு தகுதியானவர்கள் அல்ல, இவர்கள் நடிப்பதற்கு மட்டுமே தகுதியானவர்கள் என்று மனோரஞ்சன் காலியாவும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே கங்கனா ரணாவத் விவசாயிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தி மீண்டும் 3 வேளாண் சட்ட மசோதாக்களையும் திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று மோடிக்கு ட்வீட் செய்திருந்ததெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. இந்தியா பங்களாதேஷாக மாறி வருகிறது, சீனாவாக மாறி வருகிறது என்றெல்லாம் கட்டுக்கதைகளை அவிழ்த்துவிட்டு விவசாயிகளை கொச்சைப்படுத்தி 3 வேளாண் சட்டங்களை திரும்ப கூற வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் ட்வீட் செய்த கங்கனா ரணாவத் அதன் பின்பு கட்சியில் மிகப்பெரிய அளவில் விவாதமாகி கட்சியில் இருப்பவர்களை அவர்களை மிகப்பெரிய அளவில் விமர்சனம் செய்ததற்கு பிறகு தன்னுடைய ட்வீட்டை பின்வலித்து மிகப்பெரிய அளவில் மன்னிப்பு கேட்டு, இது என்னுடைய சொந்த கருத்தாகும், நான் அரசியல் வந்துவிட்டேன், இனி நான் பேசுவதையெல்லாம் பார்த்து பேச வேண்டும் என்று மன்னிப்பு கேட்ட நிகழ்வு நமக்கு தெரியும். நடிகையாக இருப்பவர் நடித்து விட்டு செல்லலாம், அரசியலிலும் மக்களை ஏமாற்றி நடிப்பதற்கு வர வேண்டாம். குறிப்பாக ஏதாவது ஒரு நல்ல நாளில் காந்திஜியோ அல்லது இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள், குறிப்பாக பாஜகவிற்கு பிடிக்காத நபர்கள் என்றால் இப்படியெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுவது மற்றவர்களையும் பாதிக்கும் என்பதை இவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.